வணக்க மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பிசிசிஐ நிர்வாகி மரணம், அதிர்ச்சியில் ரசிகர்கள், T twenty உலகக்கோப்பை தொடரில் திடீர் சோகம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போட்டியை காண சென்ற மும்பையைச் சேர்ந்த கிரிக்கெட் சங்க தலைவர் amol kale அவர்கள் மாரடைப்பால் நியூயார்க் நகரில் உயிரிழந்த சம்பவம் பிசிசிஐ நிர்வாகிகள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மும்பை கிரிக்கெட் சங்க தலைவராக amol kale அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வராரு. amol kale அவர்கள் மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய தொழிலதிபராகவும் இருக்காரு. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவின் முன்னாள் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸின் நண்பராகவும் இருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் போட்டியை பார்ப்பதற்காக amol kale அவர்கள் அமெரிக்காவுக்கு பிசிசிஐ நிர்வாகிகளுடன் சென்று இருக்காரு. அப்போது போட்டியை பிசிசிஐ நிர்வாகிகளுடன் கண்டு ஹோட்டலுக்கு திரும்பிய போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்து இருக்காரு. நாக்பூரைச் சேர்ந்த காலே அவர்கள் பொறியியல் பட்டதாரி ஆவார். மும்பை கிரிக்கெட் சங்கத்தினரால் நடத்தப்படும் கிரிக்கெட் போட்டிகளுக்கு பிசிசிஐ வழங்கும் ஊதியத்தின் அளவுக்கு இணையாக அமோல் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் அவர்கள் வீரர்கள் மத்தியில் நன்மதிப்பையும் பெற்றிருக்காரு. அது மட்டுமில்லாமல் வான்கேடா மைதானத்தை புதுப்பித்து இந்தியா நியூசிலாந்து டெஸ்ட் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை போட்டிகளை நடத்த முக்கிய காரணமாகவும் இருந்து இருக்காரு. தற்போது amol kale அவர்கள் எவ்வாறு உயிரிழந்தார், அவருடைய உடல் எப்போது கொண்டு வரப்படும் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. அமோல் காலேவின் உயிரிழப்புக்கு ஜெய்சா அவர்கள் வருத்தம் தெரிவித்து இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.